ஆசைப்படுறது ஒரு நேர்மையற்ற ஒரு அறமற்ற அரசியல் செயலா நான் பார்க்கிறேன்.
சரி, நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் திரு வன்னியரசு. இப்போ இந்தியா கூட்டணி வேற வழி இல்லை, தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் கிட்டத்தட்ட ஒத்துப்போகிற முடிவுகளாகத்தான் வந்திருக்கிறது. ஆனா இப்படி வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்ன காரணத்தினால கருத்து கணிப்பு முடிவுகளை நாங்கள் ஏற்கவில்லை, நிராகரிக்கிறோம் என்பதை அப்படின்னு சொல்றதை தவிர வேற வழி இல்லை அப்படிங்கிறார் சூர்யா.
இல்ல, பாஜகவுக்கு வந்து எப்பவுமே ஒரு நேர்மை இருக்காது, ஒரு அறம் இருக்காது. தன்னுடைய ஜனநாயக அமைப்புகளா இருக்கக்கூடிய இடியா இருக்கலாம், அல்லது வந்து சிபிஐயா இருக்கலாம், இந்த மாதிரி ஜனநாயக அமைப்புகள்லாம் அவங்க கூலிப்படையா மாத்தி தான் ஜனநாயகத்தை வந்து அவங்க குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயம்தான். அதுபோல வந்து ஊடகங்களையும் அப்படி பயன்படுத்துறாங்களோ அப்படிங்கிற அச்சம் வந்து இந்த எக்ஸிட் போல் மூலமா நமக்கு வந்து ஒரு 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 தெளிவு பிறந்திருக்கு. அவசர அவசரமா அவசர கோலமா வந்து அவங்க வந்து கருத்து கணிப்பு எடுத்து அதை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு அது சந்தேகமா இருக்கு. அதுல என்னன்னா பாருங்களேன், அவங்க
இல்ல, என்ன அவசரமா 7 கட்டமா தேர்தல் நடந்தது, கிட்டத்தட்ட 2 மாதம் ப்ரீபோல் வந்தது, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் வந்தது.
இல்ல இல்ல
அதே மாதிரி இப்போ திரு ரவீந்திரன் கேள்வி எழுப்புற மாதிரி நீங்க கடைசி கட்டம் 57க்கு நீங்க எப்படி அன்னைக்கு மாலையே கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியில நியாயம் இருக்கு. ஆனா 7 கட்டமாக 6 கட்டமா நடந்த தேர்தலுக்கு அவசர அவசரமா கருத்து கணிப்பை கொடுத்தோம்ங்கிறத எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல இல்ல நீங்க ஒரே ஒரு உதாரணம், ஜி நியூஸ்ல வந்த செய்தியில மொத்த ராஜஸ்தான்ல இருந்த தொகுதி வந்து மொத்தம் 25 தான்.
ம் ம்
ஆனா பாஜக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொன்ன தொகுதிகள் மொத்தம் எத்தனை போட்டிருந்தாங்க? 33 போட்டிருந்தாங்க.
ம்
போய் மொத்தம் இருக்கிற தொகுதியும் 25 தான்.
ம்
ஆனா ராஜஸ்தான்ல வந்து 33ல வெல்லுவாங்க அப்படின்னு சொல்ற இது அவசர குளம் இல்லையா?
ம்
அதே போல ஹரியானாவுல இருக்கிற தொகுதியே 10 தான்.
ம்
ஆனா 16ல இருந்து 19 வரை வந்து பாஜக கூட்டணி வெல்லும் சொல்றது யார் எழுதி கொடுத்தது?
ம்
இமாச்சல பிரதேசத்துல வந்து மொத்தம் இருந்த தொகுதி 4 தொகுதி தான்.
ம்
ஆனா வந்து 6ல இருந்து 8 பாஜக கூட்டணி வெல்லும் சொல்றது வந்து யார் எழுதி கொடுத்தது?
ம்
இது எப்படி வந்து இது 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 ஒரு கருத்து கணிப்பா?
ம்
இருக்கிற தொகுதியை விட அதிகமா வாங்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துல வந்து மொத்த மார்க்கே வந்து 100 மார்க் தான்.
ம்
ஆனா 112 மார்க் வாங்குறாங்கன்னு சொல்லி போட்டது போலதான் இந்த மார்க், இந்த கருத்து கணிப்போம்.
ம்
இது இது எப்படிங்க? இது வந்து ஊடகங்கள், அதான் ஊடகங்களையும் கூலிப்படையா மாத்துறாங்க. நான் எல்லா ஊடகங்களையும் சொல்லல.
ம்
எப்படி வந்து இடி என்கின்ற அந்த அமலாக்கத்துறையை கூலிப்படையா மாத்துனாங்களோ, யாரு எந்த நிறுவனங்கள் மீது யாரை பழி வாங்கணுமோ, எந்த கட்சியை பழி வாங்கணுமோ, எந்த அமைப்பை பழி வாங்கணுமோ அவர்கள் மீது இடி எப்படி பாஞ்சது?
ம்
பத்திரிகையாளர், மிக முக்கியமான பத்திரிகையாளர், ஜனநாயகத்தினுடைய தூணா இருக்கக்கூடியவர், நியூஸ் கிளிக்கினுடைய எடிட்டர் பிரபீர், அவர் மேல இடி பாஞ்சது.
ம் ம்
2020 அவர் வந்து ஊபா சட்டத்துல கைது செய்யறாங்க. என்ன குற்றச்சாட்டு?
ம்
இன்னைக்கு விடுதலை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவரை வந்து இன்னைக்கு வந்து பிணையில விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இதே பாஜக அரசு அவர் அந்த நியூஸ் கிளிக் நிறுவனம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு ஆதரவா பேசுது.
ம் ம்
நீங்க இங்க நடக்கிற அவ்வளோ பாஜகனுடைய அவ்வளோ அயோக்கியத்தனையும் தேச விரோத செயல்களையும், குறிப்பா வந்து அருணாச்சல பிரதேசத்துல வந்து எப்படி வந்து சீனா ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிங்கிறத அம்பலப்படுத்தின நிறுவனம் அந்த நிறுவனம்.
ம் ம்
அந்த நிறுவனத்தினுடைய எடிட்டரை வந்து ஊப்பா சட்டத்துல கைது செஞ்சாங்க, பிரபீரை கைது செஞ்சாங்க.
ம்
அப்ப ஊடகங்களை அச்சுறுத்துறது எப்படி ஈடியை வச்சு அச்சுறுத்துறாங்களோ அப்படி அச்சுறுத்துறாங்க.
ம் ம்
அப்ப அச்சுறுத்தலின் விளைவு தான் ராஜஸ்தான்ல 25 தொகுதி இருக்கிற இடத்த வந்து 33 ஜெயிப்பாங்க அப்படின்னா எந்த அடிப்படையில ஜெயிப்பாங்க? மன்னிப்பாது கேட்டாங்களா? வருத்தம் தெரிவிச்சாங்களா?
இல்ல திரு வன்னியரசு, இப்போ நம்ம நீங்க கருத்து கணிப்பு அடிப்படையில பேசுறோம், அது சரிதான்.
இல்ல தவறா போட்டுட்டோம்னு சொல்லியிருக்காங்களா?
ஆனா சூர்யா என்ன சொல்றாருன்னா, கருத்து கணிப்பை எல்லாம் தாண்டி களத்துல வேலை பார்த்தது யாரு, மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில பாஜக தான் வெற்றி பெறும், பாஜக கூட்டணி தான் வெற்றி பெறும். காங்கிரஸ் தேர்தலுக்கு முன்னாடி 2 மாசம் 3 மாசம் முன்னாடி வந்து வேலை செஞ்சுட்டா அது வந்து தேர்தலுக்கான வேலையாகவோ அல்லது வாக்குகளை பெறக்கூடிய உத்தியாவோ மாறிடுமா அப்படின்னு கேட்கிறார்.
களத்தின் அடிப்படையில சொல்றேன், மோடியை போல வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் வேடம் கட்ட முடியல, காங்கிரஸோ இல்ல நாங்களோ.
ம்
இங்க வந்து வேஷ்டி கட்டுறது, ஒரிசால போய் தமிழர்களை வந்து திருடர்கள் சொல்றது, அப்படி நாங்க வந்து வேடம் கட்ட முடியாது. இங்க வந்து நீங்க தமிழர்கள் வந்து ஆளலாமான்னு சொல்லி ஒரிசால கேட்கறது, மற்ற மாநிலங்களும் இந்தியா ஒரே இந்தியா ஒற்றை இந்தியான்னு சொல்லி வந்து நாடகம் ஆடுறது, இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு வேடம் கட்டுறது, ஒவ்வொரு விதமா பேசுறது.
மாநில உரிமை அப்படின்னா குஜராத் முதலமைச்சராக இருந்த போதும் நரேந்திர மோடி மாநில உரிமையை பேசினார்ல.
அது இன்னைக்கு அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? மாநில உரிமை பேசக்கூடியவர் இன்னைக்கு என்ன நிலைப்பாடா இருக்கு?
ம்
இன்னைக்கு ஒற்றை இந்தியாவை மாற்ற முயற்சிறாங்க, இந்து ராஷ்டிரமா மாற்ற முயற்சிறாங்க, ஒரு தேச பயங்கரவாத அமைப்பா வந்து பயங்கரவாத இந்தியாவை மாற்ற முயற்சி இல்லையா அவங்க? இந்து ராஷ்டிரம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவங்க சிந்திக்கிறதே பயங்கரவாதம் தான்.
ம்
அந்த அந்த பயங்கரவாதத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணலையா? எப்படி நீங்க மாநில உரிமையை பத்தி அவங்க பேசுறாங்க நீங்க சொல்லுவீங்க?
ம்
மாநில உரிமைகள் பேசுறா இருந்தா நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க கேட்ட உரிமைகள் எல்லாமே நீங்க வந்து கொடுத்து, நீட்டுங்கிறது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது.
ம்
காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையில அந்தந்த மாநிலங்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நாங்க வந்து நடைமுறைப்படுத்துவோங்கிறது அவங்க சொல்றாங்க.
ம்
அது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது தானாங்க அது.
ம்
அதை நீங்க வந்து முன்னெடுத்துட்டீங்களா? மாநிலங்களுக்கு தேவையான அத்தனை உரிமைகளை நீங்க கொடுங்கன்னு பேசுறாங்க.
ம்
மொழி சம்பந்தப்பட்டது நீங்க வந்து சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, எங்களுக்கு எவ்வளவு நிதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு கேட்டா அதுக்கு வந்து பாராளுமன்றத்துல எந்த பதிலும் இல்லை.
ம் ம் இது இப்ப நீங்க திரு வன்னியரசு பட்டியலிடக்கூடிய எல்லா விஷயமுமே தேர்தல் பரப்புரையில திமுகவால், திமுக கூட்டணியால், ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணியால் முன்வைக்கப்பட்ட விஷயங்கள் தான்.
அப்ப நீங்க வந்து கள நிலவரமே
ஆனா அதை தாண்டி இவையெல்லாம் எதிரொலித்து மக்கள் ஏற்றுக்கொண்டது யாரை, யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த அவுட்கம் பார்க்க வேண்டிய ஒரு நேரத்துல தானே நாம் இருக்கோம்.
இல்ல, கள நிலவரம் அப்படின்னா கள நிலவரத்துல எதிரொலிச்சதை அவங்க வந்து முறையா நேர்மையா அதை வந்து பிரதிபலிக்க முடியாம தான் ராமர் கோயிலை இடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்புறது.
ம் ம் ம்
இந்தியாவுல வந்து பாபர் மசூதியை இடிச்சு ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்து அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டின பயங்கரவாத செயலை வந்து மீண்டும் வந்து ஒரு இன்னொருத்தர் பயங்கரவாத பண்ணுவாங்க அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு அபத்தம்.
ம் ம்
இன்னைக்கு யாராவது இப்ப எங்களை போன்ற கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கோயிலை போய் இடிக்கிறோமா?
ம்
இல்ல முஸ்லீம்ஸ் எங்காவது போய் கோயிலை இடிச்சிருக்கிறாங்களா? முஸ்லீம்ஸ் வந்து இந்து கோயிலுக்குள்ள போய் போறாங்க, கிறிஸ்தவர்கள் போறாங்க, வழிபடுறாங்க, இவங்க அங்க வர்றாங்க, எங்காவது கோயிலை இடிச்சிருக்கிறாங்களா?
ம்
பாபர் மசூதியை வன்மத்தோடு இந்தியாவுல வந்து ஒரு பயங்கரவாத செயல் எதுனா காந்தியை படுகொலை செஞ்சது. அடுத்த ஒரு பயங்கரவாத செயல்னா பாபர் மசூதி இடிச்சது.
ம்
அப்படி அதை இடிச்சுட்டு அவங்க போய் இந்தியா கூட்டணி போய் ராமர் கோயில் இடிப்பாங்கன்னு சொல்றது அது கவனத்தை திசை திருப்புறது இல்லையா? கலா யதார்த்தம் அதுவா?
சரி, நான் முதற்கட்ட பார்வையா எடுத்துக்கிறேன்.
என்னை வந்து இருங்க, என்னைய தூக்கில போடுங்கன்னு சொல்றாரு.
ஆ ம்
என்னை தூக்கில போடுங்க, நான் தப்பு செஞ்சா தூக்கில போடுங்க. 10 ஆண்டுகள் செஞ்ச ஆட்சி முழுக்க தவறுதான்.
ம் ம்
கட்டாயம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், கட்டாயம் இவருக்கான தண்டனை உண்டு, அதுல எந்த மாற்று கருத்துல.
ம் சரி.
இவங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் அவங்க வந்து சொல்லலாம்.
ம்
நாங்க வந்து ஊடகங்களை கைப்பற்றிட்டு நாங்க வந்து அறிவிக்க போறோம்னு சொல்லி சொல்லலாம்.
ம்
ஆனால் இது வந்து ஒரு சர்வாதிகார மனநிலையில தான் வந்து மோடி இருக்கிறாரு.
சரி, ஓகே, நான் முதற்கட்ட பார்வையா எடுத்துக்கிறேன் திரு வன்னியரசு.
இதுதான் இன்னைக்கு வெளிப்படுது.
அடுத்த சுற்றில் நம்ம தொடர்ந்து பேசலாம் நிச்சயமா.
கள நிலவரம் இது இல்ல.
ஓகே,
தோல்வி பயம் நல்லா கண்ணில் தெரியுது, பாவம் பேசிட்டு இருக்காரு.
இல்ல கருத்து தான் பேசலாம், எல்லாரும் பேசலாம்.
பேசிட்டு இல்லை, கருத்து என்ன கருத்து?
திரு ராமசாமி மெய்யப்பன், ஒரு குறைந்தபட்ச நேர்மை அறம் என்பதோடு ஒரு முடிவு அணுகணும். அது தேர்தல் முடிவு மட்டுமல்ல, கருத்து கணிப்பு முடிவுகள்லையும் அது இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்னு சொல்றாங்க. அது நியாயம் தானே?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம்.
ம்
என்ன வேடிக்கையாக இருக்கிறது அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி கேம்பெயின் பண்ணியிருக்கணும்.
ம்
தேர்தலுக்கு முன்னாடி அதான் சூர்யா அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, கட்சிகள்லாம் வந்து கேம்பெயின் தளத்தில் வெறும் வெக்கேஷன், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து கேம்பெயின் பண்ணுறோம். அது வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அந்த செயல்பாடுகள் செய்தோமா இல்லையா? நம்ம தமிழ்நாட்டிலே சென்னையிலேயே நம்ம பார்த்தோம் வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாம் இங்கே புயல் வந்த போது கூட வரல அப்படின்னு மக்கள் வந்து இது அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்து இன்னைக்கு எக்ஸிட் போலிங் முடிஞ்சு எக்ஸிட் போல் வந்ததுக்கு அப்புறமா கேம்பெயின் நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மக்களுக்கு தேவையானவற்றை செய்ய வேண்டும் என்றால் ஆட்சியில் இருந்தபோது செய்திருக்க வேண்டும். 66 ஆண்டுகள் காங்கிரஸ் இருந்தது, திமுக இன்னைக்கும் ஆட்சியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள்.
ம் அவங்க 10 ஆண்டுகள் ஆட்சி, 10 ஆண்டு ஆட்சி பத்தி தானே மதிப்பீடு கொடுக்குறாங்க.
அவர்கள் மக்களுக்கு என்ன செய்திருக்காருங்கிற கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் இல்ல டெஃபினட்டா 10 ஆண்டு இல்ல, 5 ஆண்டுன்னு 5 ஆண்டுன்னு கூட அதுதான்.
10 ஆண்டு ஆட்சிக்கான மதிப்பீடு தானே இந்த தேர்தல். ம்
அப்படின்னா எதிர்கட்சிகள் அன்னைக்கு முனைப்பா செயல்பட்டிருக்கணும். அவர்கள் முனைப்பாக செயல்படவில்லை.
ம்
அதை தான் அண்ணன் வந்து கிளியரா சொன்னாங்க. அதை விடுங்க, அப்படி முனைப்பா அப்போ செயல்படலைன்னா கூட கேம்பெயினுக்கு முன்னாடியே அதை ஆரம்பிச்சிருக்கணும்.
ம் ம்
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது என்ன மாதிரி விஷயம், மக்கள் எப்படி சீரியஸா எடுத்துப்பாங்க?
ம் அப்ப நம்ம தொடர்ச்சியா இல்ல இல்ல திரு நான் என்ன கேட்கிறேன்னா, தொடர்ச்சியா நம்ம நிறைய விவாதங்கள்ல பேசியிருக்கோம்.
ஒன்றும் இல்லை, சிம்பிளா இல்ல இல்ல
ஒவ்வொரு விவாதத்திலும் நம்ம பேசின விஷயங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்ட பிரச்சாரம், பிரதமர் என்ன பேசினாரு, அல்லது ராகுல் காந்திக்கு என்ன பிரதமர் கவுண்டர் கொடுத்தாரு, உள்துறை அமைச்சர் பேசியதற்கு ராகுலோ பிரியங்காவோ என்ன கவுண்டர் கொடுத்தாங்க, என்ன பேசினாங்க, அது பரப்புரையில என்னவாக எதிரொலித்தது அப்படிங்கறத நிறைய பேசணும். அப்ப அது பரப்புரை இல்லையா? அது என்ன கணக்குல நம்ம சேர்க்க முடியும்?
இல்ல அதுதான், அது டெஃபினட்டா கிடையாது. நான் அந்த இதுக்கு வரேன். அதுக்கு முன்னாடி நான் இந்த எக்ஸிட் போலை பத்தி நான் ஒரு அனாலஜி மட்டும் கொடுத்துட்றேன்.
ம் ம்
என்ன அப்படின்னா, நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதுறோம், இல்ல கல்லூரியில கூட எக்ஸாம் எழுதின போது எப்படி இருந்தாலும் என்னோட தேர்ச்சி பெற்றனா இல்லையா அப்படின்னு என் ஆசிரியர் வந்து மதிப்பு போடும்போது போடுவாங்க.
ம் ம்
ஆனால் எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே நான் பாஸ் ஆவேனா இல்லையான்றது நானே ஒரு கணக்கு போட்டு பார்த்துப்பேன். அது மேலே குறைய வரும்.
ம்
ஆனால் அந்த மேலே குறைய வரதுக்கு எனக்கு ஒரு எஸ்டிமேட் நான் என்ன செய்திருக்கிறேன் அப்படின்னு தெரியும்.
ம்
ஒன்று, முதல்ல கேண்டிடேட்டுக்கு அது பண்ண தெரியும், அவரோட பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு பண்ண தெரியும்.
ம்
அரசியல் கட்சிகள் எல்லாருமே அது செய்திருப்பார்கள்.
ம்
திமுக, விசிகே எல்லாருமே வந்து பயங்கர தேர்ந்த கட்சிகள், அவர்களுக்கு என்ன சூழ்நிலை அப்படின்னு தெரியும்.
ம்
ஒன்று.
ம்
இரண்டாவது, இந்த எக்ஸிட் போல் வரதும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை, மக்களுக்கு அந்த விஷயத்தை எப்படி தெரிவிக்கிறது அப்படின்னு எல்லாருக்குமே அந்த ஒரு சுவாரஸ்யம்.
ம்
நான் வந்து தேர்தல் முடிவுகள் வரணும் அப்படின்னு, அதற்கு முன்னாடி தெரிய வேண்டும் அப்படின்னு இதற்கான ஒரு மெத்தடாலஜி இருக்கு.
ம்
இந்த செஃபாலஜி அப்படின்ற அந்த மெத்தடாலஜியை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தேர்ச்சி பெறும்போது அந்த மெத்தடாலஜி நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம், இல்லை தேர்ச்சி பெறாத போது அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னா ஒன்று.
ம் ம்
சரி, நம்ம ஒரு என்டிட்டியோட தான் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. நம்ம கிட்டத்தட்ட 11 என்டிட்டி கொடுத்துருக்காங்க. 11 என்டிட்டியில 10 என்டிட்டி வந்து பாஜக ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் இல்ல, அந்த அவர்களுடைய சந்தேகமே அந்த 10 என்டிட்டியும் கிட்டத்தட்ட சேம் நம்பரா இருக்கே அப்படிங்கிறது தான்.
அதுல 9 என்டிட்டி, ஏன்னா மக்களோட பிரதிபலிப்பு என்ன அப்படின்றதானே அவங்க அந்த எக்ஸிட் போல கொடுக்க முடியும்.
ம்
எல்லாருமே வேரிடா கொடுத்துருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தரோட டயமெட்ரிக்ஸ் வேறையா இருக்கு, டேட்டா கலெக்ஷன் தவறாக இருக்கு, இல்ல அவர்களோட அனாலிசிஸ் தவறாக இருக்கு, அவர்கள் கேட்ட கேள்வி தவறாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ம் ம் ம்
இவர்களால் சாம்பிள் சைஸை குறை சொல்ல முடியல, இவர்களால் எடுத்த நேரத்தை குறை சொல்ல முடியல, அவங்க பண்ண அனாலிசிஸை குறை சொல்ல முடியல.
ம் ம்
இந்த அமைப்புகள் எல்லாமே அவங்க எப்படி அனலைஸ் பண்றாங்க, எப்படி டேட்டா கலெக்ட் பண்றாங்க, எங்க டேட்டா கலெக்ட் பண்றாங்க, யார் அவங்க பிரைமரி சோர்ஸ் டேட்டா கலெக்ட் பண்றதுக்கு அப்படின்றது எல்லாமே பப்ளிக் இன்ஃபர்மேஷனா இருக்கு.
ம் ம்
அப்போ இவர்கள் பண்ணதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லுங்க.
ம்
மேல குறையா இருக்கலாம், அரித்மெட்டிக்கா எரர் இருந்திருக்கலாம், இல்ல அவங்களோட கான்ஃபிடன்ஸ் இன்டர்வல்ஸ் தவறாக இருந்திருக்கலாம், ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்கலா அவங்களோட பிரின்சிபல்ஸ் வந்து ஆல்டர்டா இருந்திருக்கலாம்.
ம் ம்
அப்படின்னா இதுதான் எங்களோட தவறு அப்படின்னு அந்த எக்ஸிட் போல குறை சொல்ற மாதிரி சொல்லணும்.
ம்
இன்னைக்கு இவங்க எல்லாருமே மீடியா ஏஜென்சியோட சேர்ந்து செய்யறாங்க.
ம்
அப்ப அந்த டேட்டா கலெக்ட் பண்றவங்க, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அனலைஸ் பண்றவங்க, அந்த மீடியா ஏஜென்சிஸ் எல்லாரையுமே தவறு சொல்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் இல்ல, அதான் தவறு அப்படின்றதுல நான் ஒரு கொள்கை சார்ந்த ஒன்று சொல்றேன்.
ம் இல்ல, அதுதான் வன்னியரசு சொல்றாரு. ஆ ம்
இதெல்லாம் டெமோக்ரஸி சார்ந்த இயக்கங்கள், இவர்களால் அவர்கள் குறை மட்டும்தான் சொல்ல முடியுது அப்படின்னா அந்த ரிசல்ட் தவறு அப்படின்னு நான் ஒரு கொள்கை சார்ந்த ஒன்று சொல்றேன்.
ம் ஆ ம்
இதெல்லாம் டெமோக்ரஸி சார்ந்த இயக்கங்கள்.
ம்.